malaisingam Caugar பூனை இனத்துல மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய ஃபெலிடே வகை பூனை தான் இந்த malaisingam. பார்க்கறதுக்கு வீட்டு பூனை மாதிரி பெரிய சைஸ்ல இருக்கும். அதுக்குன்னு கிட்ட போய் கொஞ்சனா நானும் சிங்கம் தானு தன்னோட சுயரூபத்தை காட்டும். அதே காடுகள்ல இரை எப்போ கிடைக்கும்னு கூட்டத்தோட தன்னோட எதிரி யாரா இருந்தாலும் கூட்டமா சேர்ந்து வேட்டையாடுற ஒரு உயிரினம் தான் kazhudhaipuligal, ஹைனாஸ். பல நேரங்கள்ல பெரிய பூனை இனத்துக்கும் இந்த கழுதை புலி கூட்டத்துக்கும் சண்டை நேரிடும். கூட்டமா இல்லாம தனியா ஒரு கழுதை புலியால மலைச்சிங்கத்தை ஜெயிக்க முடியுமா? இல்ல மலைசிங்கத்துக்கு ஒரு கழுதை புலி சின்ன எதிராளியா? இன்னைக்கு நாம பார்க்க போறது Caugar VS ஹைனாஸ். இந்த malaisingam ஃபெலிடே என்ற பெரிய பூனை வகையை சார்ந்தது. அதுவும் மலைப்பகுதிகளில் மட்டும்தான் வாழும். குழுவா வாழாம தனிமையா வாழக்கூடிய சிங்கம்னா அது இந்த malaisingam தான். தனிமையா வாழக்கூடிய பெரிய பூனை வகைனாலே வேட்டையாடுறதுல கை தேர்ந்ததா இருக்கும். இந்த உயிரினத்தோட பூர்வீகம்ன்றது அமெரிக்கா. பெரிய பூனை இனத்துல ஜாகுவாருக்கு அப்புறம் பலமான ஒரு உயிரினம் தான் இந்த malaisingam. என்ன காடுகள்ல ஜாகுவாரை விட பெருசா பெரிய பூனை இனத்துல இருந்தாலும், ஏன் இதோட பெயர் மலைசிங்கமா இருந்தாலும் காடுகள்ல வாழக்கூடிய பெரிய பூனை இனத்திலேயே malaisingam தான் வீடுகள்ல வாழக்கூடிய பூனை மாதிரியான மரபணுன்றது ஒத்து போறதா இருக்கு. மற்ற உயிரினமான சிங்கம், புலி இதுக்கெல்லாம் பூனையோட மரபணுன்றது ரொம்பவே கம்மியா இருக்கும். ஆனா இந்த மலை சிங்கத்துக்கு மட்டும் ரொம்ப நெருக்கமா ஒத்து போகுது. சின்ன சின்ன பூச்சிகள்ல இருந்து எல்லாத்தையுமே வேட்டையாடும். காடுகள்ல மலைப்பகுதின்னு மட்டும் இல்லாம திறந்த வெளியிலும் கூட இதால வாழ முடியும். ஆனா அடர்ந்த பகுதிகளில் மட்டும்தான் இந்த மலை சிங்கம்ன்றது தன்னோட வாழ்விடமா தேர்ந்தெடுக்குது. மற்ற பெரிய பூனை இனமான சிங்கம், புலி மாதிரி தன்னோட இரைய தனக்கானதுன்னு ஆதிக்கம் செலுத்தாது. இன்னும் சொல்ல போனா மற்ற சின்ன சின்ன உயிரினங்களுக்கு கிட்டேயே இந்த மலைசிங்கன்றது தன்னோட இரைய விட்டு கொடுத்துடும். malaisingam அறுபதுல இருந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் நீளமும், இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அகலமாகவும், ஐம்பத்தி மூணுல இருந்து நூறு கிலோ வரைக்குமே வளரக்கூடியது.
இது வரைக்கும் அதிகமான எடையுள்ள மலைச்சிங்கம்னா நூத்தி இருபத்தி அஞ்சு கிலோன்னு பிடிபட்ட ஒரு மலைச்சிங்கத்தோட ரெக்கார்டு இருக்கு. அதுவும் குடல் இல்லாம, குடலோடனா அந்த மலைச்சிங்கம் நூத்தி முப்பத்தி ஆறு கிலோ வரைக்குமே இருந்திருக்கலாம்னு இருக்கு. ஹைனாஸ் கழுதை புலி பொதுவா இதுங்க கூட்டமாக தான் வேட்டையாடும். இதுங்களோட பலமே அதுதான். இந்த இனம் ஆசியால தோன்றினாலும் ஆனா பரவலா ஆப்பிரிக்கால தான் வாழ்ந்துட்டு வருது. இதோட உடலமைப்பு ஒரு பக்கம் கரடி மாதிரியும் வட்டமான காதுகளோட புள்ளிகளை கொண்ட தோல், அதுவும் பெண் கழுதை புலிக்கும் ஆண்குறி, அதாவது போலியான ஒரு ஆண்குறின்றது பெண் கழுதை புலிகளுக்கும் இருக்கும். அதை பார்த்ததும் இது பெண் கழுதை புலியா இல்லை ஆண் கழுதை புலியான்றது சந்தேகிக்கிற அளவுக்கு தான் இந்த கழுதை புலி கூட்டம்ன்றது இருக்கும். இன்னும் சொல்ல போனா கழுதை புலியை பார்க்கும்போது அது ஆண் கழுதை புலியா இல்லை பெண் கழுதை புலியான்றது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நேரம் சந்தேகத்தை வர வைக்கும். இந்த கழுதை புலி தன்னோட இனத்திலேயே ரொம்ப சுயநலமா வாழக்கூடிய உயிரினம். குழுவா வாழ்ந்தாலும் எந்த நேரத்திலையும் தனக்குனா அந்த குழுவை எதிர்க்கக்கூடியது தான் இந்த கழுதை புலிகள். ஏன் இன்னும் சொல்ல போனா பெண் கழுதை புலிகள் தன்னோட குட்டிகளை மட்டும்தான் பார்த்துக்கும். தன்னோட குழுவை சார்ந்த வேற எந்த கழுதை புலியோட குட்டிகளையும் இன்னொரு கழுதை புலின்றது பார்த்துக்கவே பார்த்துக்காது. அவ்வளோ சுயநலமானது தான் இந்த ஹைனாஸ். கழுதை புலிகளுக்கு இதுதான் உணவுன்னு இல்லை, எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். பெரிய பெரிய எலும்புகளாகட்டும் இல்லை சின்ன சின்ன உயிரினங்களாகட்டும் எதை சாப்பிட்டாலுமே இந்த ஹைனாஸுக்குன்றது ரொம்ப சீக்கிரமா ஜீரணம்ன்றது ஆகும். கழுதை புலிகள் ரெண்டுல இருந்து அஞ்சு, அப்படி இல்லைன்னா அதற்கும் மேற்பட்ட ஒரு குழுவா தான் வேட்டையாடும். இதுலேயும் பெரிய புள்ளிகள் இருக்கக்கூடிய ஹைனாஸ் தான் அந்த குழுவோட தலைவராக இருப்பாரு. கழுதை புலிகள் எழுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நீளமாகவும் எழுபது சென்டிமீட்டர் உயரமாகவும் நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு கிலோ வரைக்குமே வளரக்கூடியது. இதுவே ஐனா இனத்துல பெரிய வகை ஐனானா அறுபத்தி ஒன்பது கிலோ வரைக்குமே வளரக்கூடியது. என்னதான் இந்த ஐனாக்கள் தந்திரமா செயல்பட்டாலும் ஒரு மலை சிங்கத்தோட வேட்டையாடுற திறன், அதோட உடல் வலிமை, இதுல கொஞ்சம் கூட ஒரே ஒரு ஐனாவால கிட்ட கூட நெருங்க முடியாது. குழுவா சேர்ந்து வேணும்னா மலை சிங்கத்தை வேட்டையாடலாம். ஆனா அதுக்கு எந்த ஐனாவும் முதலடி எடுத்து வைக்காது. சுயநலமான ஐனா எப்பவும் குழுவை நம்பி தான் வேட்டையாடும். ஆனா Caugar பிறந்ததுல இருந்தே தனிமையா வாழக்கூடியது. தனிமையா வேட்டையாடி பழகிய ஒரு உயிரினம் தான் Caugar. ஒரே ஒரு மலை சிங்கத்தை பல ஐனாக்கள் சேர்ந்து வேட்டையாடலாம். ஆனா ஒரு malaisingam ஒரு ஐனான்றது கொஞ்சம் கூட சாத்தியம் இல்லாத ஒண்ணுதான். இதை வச்சே புரிஞ்சிருக்கும் இதுல ஜெயிக்க போறது யாருன்றது.